திருச்சிற்றம்பலம். Sundara Mahadevi யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியனுடைய அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று 14வது பாடல். இப்போ தோழிகள் எல்லோரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள், பொய்கையிலே நீராடி கொண்டிருக்கிறார்கள். எப்படி நீராட வேண்டும் அப்படின்றதான் இந்த பாட்டுல ரொம்ப அருமையாக சொல்லி இருக்கிறார். இந்த பாடல் வரிகளை அடியேன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்கிறேன், பாருங்க. திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத் திறம்பாடி ஆடேலோ ரெம்பாவாய். பாவை நோன்பு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் அந்த பொய்கையிலே நீராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நீராடும் பொழுது அவங்க காதிலே அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள், கழுத்திலே அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள், தலையிலே சூடி இருக்கக்கூடிய பூக்கள், அந்த பூக்களிலே மொய்க்கக்கூடிய வண்டுகள், இது எல்லாம் சேர்ந்து ஆடுகிறதாம். அததான் இந்த முதல் வரியில அவர் சொல்றார், காதார் குழையாட பைம்பொன் கலனாட அப்படின்னு சொல்லி சொல்றார். காதார், காதுல போட்டிருக்கக்கூடிய குலை என்று சொல்லக்கூடிய அணிகலன் ஆடுகிறதாம். காதார் குழையாட பைம்பொன் கலனாட, அவங்க கழுத்திலே அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் எல்லாம், அவங்க மேனியிலே அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் எல்லாம் ஆடுகிறதாம். கோதை குழலாட வண்டின் குழாமாட, அவங்க கூந்தலிலே பூக்களை சூடி இருக்கிறார்கள், அந்த பூக்கள் எல்லாம் ஆடுகிறதாம், அதுவும் அசைகிறதாம். அந்த பூக்களிலே மொய்க்கக்கூடிய வண்டுகளும் அசைகிறதாம், அதுவும் ஆடுகிறதாம். அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க, கோதை குழலாட வண்டின் குழாமாட அப்படின்னு சொல்லி சொல்ற. சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி. சீத அப்படின்னா குளிர்ச்சி, புனல்னா நீர், சீத புனலாடினா குளிர்ச்சியான அந்த நீரிலே பொய்கையிலே நீராடி, சிற்றம்பலம் பாடி. அப்படி நீராடும் பொழுது சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிற்றம்பலம்னு சொல்லி அவருடைய பெருமையெல்லாம் நாமத்தை எல்லாம் சொல்லி பெண்கள் எல்லோரும் நீராடி கொண்டிருக்கிறார்களாம். சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, சிற்றம்பலம்னு சொல்லி பாடி பெண்கள் எல்லோரும் நீராடுகிறார்களாம். வேத பொருள் பாடி அப்பொருளாம் ஆபாடி, வேதத்தின் பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் பாடி அப்பொருளா மாபாடி, வேதத்தின் பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமான் தான் எல்லா பொருள்களாகவும் இருக்கிறார். அவர் தான் எல்லா பொருள்களாகவும் இருக்கிறார். அப்படி எல்லா பொருள்களாகவும் இருக்கக்கூடிய சிவபெருமான் வேதத்தின் பொருளாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி. பெருமான் அப்படியே ஜோதி ஸ்வரூபமாக பெரும் ஜோதியாக தோன்றினார். அப்படி அந்த சோதியின் பெருமையை பாடி, ஜோதி திறம்பாடி, அந்த ஜோதியின் பெருமையை பாடி, சூழ் கொன்றை தார்பாடி, அந்த சிவபெருமான் மேனியிலே கொன்றை மாலை அணிந்திருக்கிறார். அந்த கொன்றை மாலையின் சிறப்புகளை பாடி, சோதி திறம்பாடி சூழ் கொன்றை தார்பாடி, ஜோதியாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெருமையை பாடி, அவர் அணிந்திருக்கக்கூடிய கொன்றை மாலையின் சிறப்புகளை பாடி, ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி. பெருமான் தான் எல்லாவற்றிற்கும் தொடக்கமாக இருக்கிறார். ஆதினா தொடக்கம்னு அர்த்தம், அந்தம்னா முடிவுன்னு அர்த்தம். அவர் தான் முடிவாகவும் இருக்கிறார். முதல் பாட்டிலேயே சொன்னார்ல, ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேன். அததான் இந்த இடத்துலயும் சொல்ற, ஜோதி திறம்பாடி சுகுல் கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி. அந்த ஆதியும் அந்தமும் இல்லாமல் இருக்கக்கூடிய பெருமான், ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய பெருமான், அவரை பாடி, ஆதி திறம்பாடி, அவர்தான் எல்லாவற்றிற்கும் தொடக்கமாக இருக்கிறார். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, எல்லாவற்றிற்கும் தொடக்கமாக அவரே இருக்கிறார். ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி. பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய், பெய்னா கருணைன்னு அர்த்தம். பேதித்து நம்மை, அம்பாள் நம்மளை பேதித்து வளர்க்கிறார்களாம். அதாவது இந்த ஆன்மாவை பக்குவப்படுத்துகிறார்களாம். இந்த ஆன்மா, இந்த உயிரானது எதை சார்கிறதோ அந்த சார்ந்ததன் தன்மையை இந்த உயிரானது பெறும். சிவத்தை சார்ந்தால் சிவமாக மாறும். கேவல நிலையிலே இருக்கக்கூடிய உயிரை பக்குவப்படுத்தி, இந்த ஆன்மாக்களை பக்குவப்படுத்தி, இது எதுவுமே நிலையானது கிடையாது, இந்த பந்தபாசங்கள்லாம் நிலையானது கிடையாது அப்படின்னு சொல்லி நமக்கு உணர்த்தி, இறைவனுடைய திருவடிதான் நிலையானது. ஏன்னா எல்லா உயிர்களும் இறைவனுடைய திருவடியை அடைவதற்காக தான் பிறவியை எடுத்திருக்கிறோம். இந்த பிறவியை நமக்கு இறைவன் கொடுத்ததே இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான். பக்குவப்பட்டாதான் இறைவனுடைய திருவடியை அடைய முடியும். இந்த ஆன்மாக்கள் பக்குவப்படணும். ஆணவ மலம்னா நீங்கணும், மலங்கள் நீங்கணும், வினைகள் நீங்கணும், உயிர்கள் பக்குவப்படணும், இருவினை ஒப்பு வரணும். இருவினை ஒப்புனா நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, தீயவை நடந்தாலும் சரி, அதை ரெண்டுத்தையுமே சமமாக பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு வரணும். ஆன்மாக்கள் எல்லாம் பக்குவப்படணும். அந்த பக்குவ நிலைக்கு அம்பாள் நம்மளை கொண்டு சேர்க்கிறாளாம். அதுதான் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன். அதாவது அம்பாள் கருணை செய்து கருணையால இந்த உயிர்கள் எல்லோரும் சிவத்தை அடையணுமே அப்படின்னு சொல்லி கருணையினாலே நம்ம உயிர்கள் எல்லாவற்றையும் பக்குவப்படுத்தி இந்த பந்தபாசங்களிலிருந்து பிரித்து இறைவனுடைய திருவடிதான் நிலையானது என்பதை உணர்த்தி அம்பாள் நம்மை வளர்த்து எடுக்கிறாள். அதுதான் பேதித்து நம்மை வளர்த்தெடுக்கும் பெய் வளைதன், கைகளிலே வளையல்கள் அணிந்திருக்கிறாள். வளைதன் பாத திறம்பாடி, அப்படி நம்மை பக்குவப்படுத்தி இறைவனோடு சேர்க்கக்கூடிய, சிவத்தோடு நம்மை சேர்க்கக்கூடிய செயலை செய்யக்கூடிய கருணை படைத்தவளாக இருக்கக்கூடிய வளையல்கள் அணிந்திருக்கக்கூடிய அம்பாளுடைய திருவடியை பாடி ஆடேலோர் எம்பாவாய். அவளுடைய சிறப்புகளை எல்லாம் பாடி நீராடுவோம் அப்படின்னு சொல்லி பெண்கள் எல்லோரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள். நீராடும் பொழுது சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் சொல்லி, அம்பாளுடைய பெருமையெல்லாம் சொல்லி அந்த பெண்கள் நீராடுகிறார்கள். திரு சிற்றம்பலம் என்று சொல்லி சிற்றம்பலத்தை போற்றி பாடி பெண்கள் எல்லோரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து இது போன்று திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை காண Sundara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.